ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி இன்றைக்கி நம்ம கிச்சனில் மீல் மேக்கரை வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் இது குட்டி மீல் மேக்கர் நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேங்க இப்போ ஒரு லிட்டர் இருக்காப்புல தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அதில் இந்த மீல் மேக்கரை போடுறேன் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க மறுபடியும் கொதிக்க வேண்டியதில்லை அப்படியே மூடி ஒரு டென் மினிட்ஸ் வச்சிடலாம் நான் ஒரு தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் கருவேப்பில் எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சோம்பு மிளகு சீரகம் கொஞ்சம் எடுத்துருக்கேன் ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சிறிது உப்பு சிறிது தாளிக்க தேவையான எண்ணெய் ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேங்க இப்போ பாருங்கள் மீல் மேக்கரை எடுத்தாச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க இப்போ அதை எடுத்து வடிகட்டிக்கலாம் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சுங்க இது மறுபடியும் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா மறுபடியும் ஒருக்கா வாஷ் பண்ணிக்கணும் இப்படி நல்லா புழிஞ்சிடணுங்க சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருத்து வச்சிடணும் இந்த மீல் மேக்கரில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க ப்ரோட்டீன் நிறையவே இருக்குது இன்னும் நம்ம சோயா பால் சோயா பிஸ்கட்டு சோயா நூடுல்ஸு சோயா பீன்ஸ் அப்படி நிறைய ஏதாவது ஒரு வெரைட்டி நம்ம எடுத்துக்கணும் அடிக்கடி சேர்த்துக்கலாங்க இதை இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன் பட்டக்கிராம்பு போடுறேங்க அதில் இப்போ அது பொறிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்க்குறேன் அது நல்லா கண்ணாடி மாதிரி வந்துடுறோம் அதுக்கப்புறமா நம்ம நசுக்கி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்துடலாம் இப்ப நம்ம தக்காளியை சேர்த்துடலாங்க தக்காளி நல்லா வதங்கட்டும் தக்காளி வதங்கின உடனே கருவேப்பிலையை சேர்த்துடலாம் இப்போ மிளகாய் தூள் மல்லித்தூள் மஞ்சள் தூள் உப்பு இதெல்லாம் போட்டு இந்த எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கிடலாங்க அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும் இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற மீல் மேக்கர் இதில் சேர்த்துலாம் இது நல்லா நமக்கு வந்து கறி வறுவல் போலவே இருக்குங்க இது சாம்பார் சாதம் ரசம் சாதம் தயிர் சாதம் அது கூடலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும் எல்லா வயதினருமே இந்த சோயாவை எடுத்துக்கலாம் அவ்வளோ சத்துக்கள் இருக்கு இதை மூடி ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம் இப்போ நம்ம ஏற்கனவே தேங்காய் சீரகம் மிளகு சோம்பு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அதை இப்போ இதோடு சேர்த்துடலாம் இந்த ஊற்றி நல்லா பெரட்டிட்டு இந்த மசாலா வேகிற வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாங்க இப்போ அருமையான மீல் மேக்கர் கிரேவி தயாராகிடுச்சுங்க உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்